வணக்கம் அன்பர்களே இன்றைய பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்திற்குரிய குரு பயிற்சி பலன்கள் பொதுவாக குரு என்பவர் தனக்காரகர் குழந்தை செல்வத்துக்கு அதிபதி அனைத்து விதமான சுப காரியங்களை செய்யக்கூடிய காரிய கர்த்தா கடவுளினுடைய அனுகிரகத்துக்கு சொந்தக்காரரான இந்த குரு பகவான் பயிற்சியானது வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி நடைபெற இருக்கிறது அதன்படி பார்க்கும் பொழுது குரு பகவான் மேசமனையிலிருந்து மனைக்கு பயிற்சியாகிறார் அந்த ரிசப மனை என்பது கால சக்கரத்தினுடைய இரண்டாவது வீடு அதாவது தனஸ்தானம் குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானத்தில் வந்து அமர்ந்து கொண்டு தனம் சார்ந்த விஷயத்தில் ஏற்றத்தையும் குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய நிகழ்விலும் தன்னுடைய பேச்சு வாக்கு பழிதம் கொடுக்கக்கூடிய வகையில இந்த குரு பயிற்சியானது அமைய இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் அப்ப குரு பார்த்தால் கோடி நன்மை என்கின்ற விதத்தில் அந்த ரிசப இருக்கின்ற குரு பகவான் கன்னி மனையையும் விருச்சிக மனையும் மகர மனையையும் பார்த்து அந்த இடத்தை புனிதப்படுத்தப் போகிறார் அப்போ ரிசப வீட்டில் இருக்கின்ற குரு பகவானால இந்த பனிரெண்டு ராசியினருக்கும் என்ன மாதிரியான பலன்கள் என்பதை டீட்டெயிலாக நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம் மேசராசி அன்பர்களே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்தினுடைய குரு பெயர்ச்சியால இந்த மேசராசி அன்பர்களுக்கு எண்ணியது நடக்கக்கூடிய வகையில் அதாவது கஷ்டங்களில் இருந்து விடுதலை பெறக்கூடிய வகையில் தொழிலில் மேன்மையும் முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையில் காசு பணம் பொருளாதார ரீதியில் அதாவது தன்னிறைவை அடையக்கூடிய வகையிலே இந்த குரு பயிற்சி அமைய இருக்கிறது அதாவது குறிப்பாக ஒரே வார்த்தையில் சொல்லப்போனால் இந்த மேசராசி என்பவர்களுக்கு ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லணும் வரக்கூடிய ஒரு ஆண்டிற்கு ஏன் சொல்கிற அப்படின்னா தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் தனஸ்தானத்தில் வந்து அமர் வருகிறது அதாவது ரிசபமனையில் சுக்கிரனுடைய வீட்டில் வந்து அமர்ந்து எந்த கெடு கிரகங்களினுடைய அதாவது கெடு பலன்கள் என்று சொல்லக்கூடிய கெடுதல்களை செய்யக்கூடிய அந்த சனி ராகுனுடைய தொடர்பு இல்லாமல் அந்த குரு பகவான் ரிஷபமனையில் அமர்ந்து கொண்டு உங்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயத்தில் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில் அமர்கிறது அப்போ பணம் நிச்சயமாக உண்டு கடந்த ஒரு ஆண்டுல உங்களுக்கு பொருளாதாரத்தில் ஒரு பெரிய அளவுக்கு சிறப்பை தரலைன்னா கூட இந்த ஆண்டு வந்து தனம் நன்றாக இருக்க போகிறது தனம் நன்றாக இருக்குது அப்படின்னா தொழில் நன்றாக இருக்க போது வேலையில் நீங்கள் நினைத்த காரியங்களில் ஈடுபடக்கூடிய தன்மை உங்களுடைய சொல்வாக்கு நன்றாக இருக்க போகிறது அதாவது இதுவரைக்கு நீங்க உங்க பேச்சை யாரும் கேட்கல தன்னுடைய பேச்சுக்கு ஒரு மதிப்பு மரியாதை இல்லை என்று இருக்கின்ற இந்த மேசராசி என்பர்களுக்கு இப்போ இந்த ஆண்டு உங்க பேச்சு நாலு பேர் கேட்கக்கூடிய தன்மை குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களும் உங்களுடைய சொல்படி கேட்டு நடக்கக்கூடிய தன்மை இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அது குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால ஏதாவது குடும்பம் சார்ந்த விஷயத்தில் பல பிரச்சனைகளை அனுபவித்துக் கொண்டிருந்தவர்கள் அதாவது கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடு ஏற்படுத்தி கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ இந்த வருடங்கள் அன்னோனியம் வகையில் அதாவது ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு இணக்கம் ஏற்படக்கூடிய வகையில் இதுவரை குடும்பமே அமையில அதாவது ஒரு திருமண வயது வந்துவிட்டது திருமணமே ஆகல தடைபட்டு கொண்டிருந்த இந்த மேசராசி என்பர்கள் இந்த வருடத்தில் நிச்சயமாக குடும்பங்கள் அமைத்து அதன் மூலமாக சந்தோஷங்களுடன் அது குழந்தைகளினுடைய பிறப்பு சார்ந்த விஷயத்திலும் அனுகூல வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல குரு பயிற்சியாக உங்களுக்கு அமைகிறது என்பதை உறுதியாக சொல்லலாம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அதாவது குரு இருந்தாலே தனம் பிரச்சனை இல்லை குடும்பம் நன்றாக அமையப் போகிறது குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கப் போகிறது குழந்தைகளுடைய படிப்பும் நன்றாக இருக்கப் போகிறது மந்த தன்மையிலிருந்து விடுபடப் போகிறீர்கள் மனம் சிறப்பாக இருக்கப் போகிறது மனதில் குதூகலம் குடும்பத்தில் குதூகலம் அதாவது உங்களுக்கோ அல்லது குடும்ப உறுப்பினர்களுக்கோ நன்றாக ஒரு சுப காரியங்கள் செய்யக்கூடிய குரு பகவானுடைய பார்வை கண்ணி மீது பதிகிறது சரியா அந்த கண்ணி என்பது இந்த மேசராசி என்பவர்களுக்கு ஆறுக்குரியவன் அல்லவா அப்ப கடன் நோய் எதிர்ப்பு பகையை சொல்லக்கூடிய அந்த இடத்தை அந்த குரு பகவான் பார்க்கின்ற காரணத்தால கடனால சிக்கி தவித்து கொண்டிருந்த இந்த மேசராசி என்பர்கள் அந்த கடனில் இருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படுத்தும் அதே சமயத்தில் அதாவது நோய் சம்பந்தப்பட்ட ஏற்கனவே ஒரு நோய் இருக்கிறது உடல்ல தொந்தரவு இருக்கிறது என்று இருக்கின்ற மேசராசி என்பர்கள் அந்த நோயிலிருந்து முழுமையாக குணமாக கூடிய தன்மை இதுவரைக்கும் ஒரு நல்ல டாக்டர் கிடைக்கலன்னா கூட இப்போ கிடைத்து அது சரியாக கூடிய சூழ்நிலை சந்தர்ப்பங்களை நிச்சயமாக ஏற்படுத்தும் ஆறாம் என்பது வேலை அல்லவா அப்போ வேலை சார்ந்த விஷயத்தில் தொந்தரவு பிரச்சனை அதாவது தான் படித்த படிப்புக்குண்டான ஒரு வேலை கிடைக்கல அதில் செட்டில் ஆகலை அப்படின்னு இருக்கிறவர்களுக்கு அந்த வேலையில் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தும் ஒரு வழக்கு இருக்கிறது தொந்தரவாக இருக்கிறது ஒரு இரண்டு மூன்று வருடங்களாக வழக்கு இழுத்தடித்து கொண்டிருந்ததுன்னா இப்போ அந்த வழக்கு முற்று பெறக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்போ ஒரு சுப காரியத்துக்கு கடன் வாங்கக்கூடிய தன்மை அதாவது ஒரு வீடு வாங்கணும் ஒரு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்ப வீடு கட்டி ஒரு தடை கொண்டிருந்தவர்கள் இப்ப அந்த தடையெல்லாம் நிவர்த்தியாகி வீடு கட்டி அதுக்கு கட்டின வீட்டை வாங்கக்கூடிய யோகம் அதாவது குடும்பத்தில் குதூகலம் என்கின்ற உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அதே சமயத்தில் விருச்சிக அல்லவா அந்த என்பது எட்டுக்குரியவன் அட்டமாதிபதி வழி இதுவரைக்கும் ஒரு வழி வேதனை துக்கம் துயரம் அவமானத்துடன் இருந்தவர்கள் அதிலிருந்தெல்லாம் விலகக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை ஏற்படுத்தக்கூடிய தன்மை அந்த எட்டாம் இடம் என்பது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை என்ன திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னா திடீர் என்று உங்களுக்கு ஒரு வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய எதிர்பாராத ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய தன்மையும் உருவாக்கும் ஏன்னா அந்த பத்துக்குரியவன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்குது அப்போ ரெண்டாம் இடத்தில் குரு பகவானும் பதினோராம் இடத்தில் சனி பகவானும் இருக்கின்ற காரணத்தால் அப்ப தனம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது அப்போ தனம் கிடைக்கிறதுனா வேலை ஒரு நல்ல மாற்றங்கள் இருக்க போகிறது அந்த மாற்றங்கள் எதிர்பாராத மாற்றங்களாக இருக்கும் திடீர் பணவரவு இருக்கும் அப்போ ரொம்ப நாளாக ஒரு இடத்துல பணத்தை கொடுத்து வச்சுருந்தேன் அது லாக்காக இருந்தேன்னா அந்த லாக் ரிலீஸ் ஆகக்கூடிய தன்மை அப்போ பணம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தும் ஷேர் மார்க்கெட்டில் இருந்தவர்கள் கூட திடீரென்று பணவரவு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடு செல்லக்கூடிய யோகத்தையும் கொடுக்கும் ஏன்னா எட்டாம் இடம் என்பது ஒரு வெளியே அனுப்பக்கூடிய தன்மை தான் அதாவது சொந்த ஊரை விட்டு வெளியே சென்று பணம் சம்பாதிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஒரு வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய யோகங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அந்த குரு பகவான் மகரமனை அந்த மகரம் என்பது பத்தாம் இடம் அப்போ பத்தாம் இடத்தை ஒரு சுப கிரகம் பார்க்கிறது அப்போ இதுவரை நன்றாக உழைத்தேன் அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கல ஒரு ரெகனைசேஷன் எனக்கு கிடைக்கல என்று இருக்கின்ற மேசராசி என்பர்களுக்கு உங்களுடைய உழைப்புக்கேற்ற ரெகனைசேஷன் கிடைக்கக்கூடிய தன்மை இதுவரைக்கும் நான் வேலையே போகல வீட்டில தான் இருந்தேன் ஆனா இப்போ வேலைக்கு செல்லக்கூடிய அந்த என்ன ஓட்டங்களும் உங்களுக்கு கிடைக்கும் அப்போ குடும்பத்துக்கு தன வரவு உங்களால ஒரு தனம் கிடைக்கக்கூடிய யோகங்கள் ஒரு சிலருக்கு வந்து வந்து சொந்த தொழிலை செய்யக்கூடிய யோகங்களும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்போ இந்த ராகு கேதுக்களும் பாத்தீங்கன்னா ஆறு பன்னிரெண்டுல தான் இருக்க போகுது அப்போ ராகு கேதுக்களால் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் சனி பகவானும் பதினோராம் இடத்தில் இருக்குது குரு பகவானும் இரண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால இந்த மேசராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஒரு ஆண்டு எண்ணிய காரியங்கள் அனைத்தும் ஜெயமாகக்கூடிய தன்மை தொட்டது துளங்கக்கூடிய தன்மை இதுவரைக்கும் மனதில் இருந்து வந்த அத்தனை விதமான குழப்பங்களுக்கு விடை கொடுக்கக்கூடிய தன்மை உங்க மனதில் உற்சாகங்கள் தைரிய வீரியங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய தன்மை என குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்துக் கொள்ளக்கூடிய நிகழ்வுகள் உங்களுக்கு சிறப்பமாக இருக்கிறது அதே சமயத்தில் ஒன்பதாம் இடம் ததிபதியாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் தனஸ்த இருக்கிறதுனால நிச்சயமாக தந்தையின் மூலமாகவும் தந்தை மூலமாகவும் தந்தை வர்க்கத்தின் மூலமாகவும் நல்ல பல மேன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல குரு பயிற்சியாகவே உங்களுக்கு அமைய இருக்கிறது என்பதை உறுதியாக சொல்லலாம் அப்போ இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த வருகின்ற இந்த ஒரு வருடங்கள் உங்களுக்கு அனைத்து விதத்திலும் நன்மைகள் செய்ய காத்து கொண்டிருக்கிறது ஸோ இந்த காலகட்டத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளணும் அப்படிங்கிறத அமைப்பு ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்கிற அப்படின்னா ஆறாம் இடத்தில் கேது இருந்தாலும் அந்த குரு பார்க்கின்ற காரணத்தாலும் அப்போ குரு கேது இணைகின்ற காரணத்தால் சில ஞானங்கள் உங்களுக்கு அதாவது உங்கள் மனசிலேயே உள் சில நல்லவைகள் செய்யக்கூடிய தன்மை கடவுளினுடைய அனுகிரகங்கள் யாத்திரைகள் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இருக்கிறது அப்போது நிச்சயமாக இந்த மேசராசி அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நினைத்த காரியங்கள் ஈடேறக்கூடிய தன்மை குடும்பத்தில் குதூகலம் நடக்கக்கூடிய தன்மை அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய தன்மை ரொம்ப நாளாக ஒரு இருந்த அந்த வழக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய தன்மைகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது என்பதை உறுதியாகச் சொல்லலாம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு